கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய தேமுதிக சார்பில் Krp டேம் சாலையில் நடைபெற்ற தேமுதிக நிறுவன தலைவர் அமரர் விஜயகாந்தின் பிறந்த நாளினை முன்னிட்டு விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய தேமுதிக சார்பில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி Krp டேம் சாலையில் கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய தேமுதிக செயலாளர் அதிரடி பிரபு தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் நடைபெற்ற இந்த விழாவில் கேக் வெட்டியும் இனிப்புகளும் வழங்கி கொண்டாடியதோடு பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவின் போது தேமுதிக ஒன்றிய அவைத்தலைவர் சின்னையன், ஒன்றிய துணை செயலாளர் சிவக்குமார், கவுன்சிலர் வேடி என்ற வேடியப்பன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் பெரியசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் தேமுதிக கட்சியை சேர்ந்த சங்கர், செந்தில்குமார், சிவகுமார், கோபி, சின்னசாமி, சக்திவேல், கிருஷ்ணன், வேடி, சங்கர், லட்சுமணன், கிரி, கோவிந்தசாமி, கணேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி.
Download ShareChat.
திருநாளு தேரழகா, மவராச நடையழகா, தெர போல நெத்தியில செந்தூர பொட்டழகா. பாசமுள்ள பாண்டியரு பாட்டுக்கள் பாவலரு பாட விளையாட நான் மேட ஆகட்டுமா?